Abhayambigai Bhattar இயற்றிய அபயாம்பிகை சதகத்தில் பாடல் எண் 66 முதல் 70 வரை. ஊசி நுனியில் மனதை உன்னி உயர்ந்த மனிதர் மயிர் பதினாறொன்றும் நுழையா இடத்தில் தமர் ஒடுங்கி அடங்கி குறி பார்க்கில் காசி புனலும் நிறைந்த கங்கை கரையும் கடந்து திரை கடந்து கனக மணியின் ஒலி கடந்து கருணை கடலும் தான் கடந்து பேசும் பருவம் உரை கடந்து பெருமை சிறுமை தமை கடந்து பேயின் உடனே பேயனுமாய் பிரமை கொண்டே அறிவழிந்து வாசி தடமே கடந்து நின்ற மௌனானந்தம் என கருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. செல்லும் மனமும் அடங்கிய பின் சென்றே ஊமை பருவமது சேர வரவே அறிவழிந்து ஜெகத்தோர் நகைத்து பகைத்திடவும் அல்லி முளரி தடம் தாண்டி அருண உதய ரவி தாண்டி அடங்கி இருக்க சிவபுரத்தில் அடியேன் குடியாய் நிலைக்க அருள். நல்ல கமல முகத்தாளே நந்தி விடையோன் இடத்தாளே நறுமாமலர் செஞ்சடையாளே நதிகள் பெருகும் பதத்தாளே வல்ல பறையே பரம்பரையே மௌனாதீத மோகனமே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அடர்ந்த ககன முடியினில் ஓர் அமுத நதிதான் பெருகி வர அதனை புசித்து பசி தணித்து அடியேன் மனந்தான் லயமாக தொடர்ந்து சிவமே அனுகிரகித்து தொல்லை வினையை பறக்கடித்து தொலையா ஜனன வழி தொலைத்து சுகமாயிருக்க அருள் புரிவாய். படர்ந்த அருண மணிநுதலே பரம சுகவானந்தமதில் பாவம் அகன்ற மனத்துள் வளர் பத்மாசனியே வான்மணியே. மடந்தை பருவம் உடையாளே வளர்மின் கொடி போல் இடையாளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணுவு கணுவாயிருக்கும் உன்னை அரிய வசமோ அருட்கடலே. யார்தான் அறிவார் அறிபிரமன் அவரால் அறியா அதிசயத்தாய். குணமற்றகன்ற நிரஞ்சனமே குறியற்றிருந்த பரம்பரமே. கொள்ளை பிறவி தனை அகற்றும் கொடியே ககன மின் கொடியே. கணுவற்றகண்ட அருட்கரும்பே கண்ணின் மணியே மணியினுள்ளே கலங்காதிருந்த ஒளிச்சுடரே கருணை கடலே நவமணியே. மணமுற்றொளிர் பூங்கமலமிசை வளரும் திருவே மலைமகளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நெஞ்சில் சபலம் பொருந்தாது நிலையை அறிவால் உணர்ந்தொன்றாய் நின்னை நினைக்க பொன்னதனில் நெறிமாற்றுயரும் வன்மையென பஞ்சு பொறி போல் பவமகல பலவாம் நினைவுகளும் அகல பரிந்தென் பால் வந்தருள் புரிவாய் பரமானந்த சுகப்பொருளே. அஞ்சும் உடலாயிருப்பவளே ஆறும் கடந்த பரம்பரையே. அமுத வசன திருகிருஷ்ணன் ஆதி துணைவி அந்தரியே. வஞ்சி நவமோகன ரூபி வதனாம்புயதி அருள்மயதி மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.